கண்ணுகுட்டி மாதிரி தெரிய வேண்டிய வயசுல கண்ணம்மா பெற்ற டெட் பாடி மாதிரி ஆகிட்டேடா கால வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் சார் டாக்டர் கூப்பிடுறார் குந்து வணக்கம் டாக்டர் வணக்கம் இவன் என் பையன் இவரு உங்க பையனா கலரை பார்த்து கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க இவன் எங்க அம்மா மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க டாக்டர் புள்ளூர் கிருஷ்ணகோயில்ல இருந்து உடுப்பி கிருஷ்ணகோயில் கோயில் வரைக்கும் அலைஞ்சு திரிஞ்சு தவம் இருந்து பெத்த பையன் இவன் இவனுக்கு கிருஷ்ணன்னு பேர் வச்சேன் ஆனா இப்ப கிரிக்க ஆயிட்டான் டாக்டர் இவனுக்கு லேடி பாடி போபியா வியாதி கேள்விப்படாத வியாதியா இருக்க டாக்டர் ஏறத்தாழ ஒரு வருஷத்துக்கு முன்னால என் பையன் முன்னால ஏடாவுரமா ட்ரெஸ் பண்ணிட்டு போன பொண்ண பார்த்து ஒருத்தன் உணர்ச்சி வசப்பட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சுக்கிட்டான் வானம் பறி போச்சேன்னு அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான் அத பார்த்த அதிர்ச்சியில இவனுக்கு இந்த வியாதி வந்துருச்சு அதுக்கப்புறம்

மாதிரி வியாதி இருக்குன்னு சொன்னேனே உடனேடியா ட்ரீட்மென்ட் கொடுங்க நோ ட்ரீட்மென்ட் நோ ட்ரீட்மென்ட் முதல்ல இவனுக்கு எப்படி ஒரு வியாதி இருக்குன்னு சர்டிஃபிகேட் வந்தா பாறேன் கரெக்ட் டாக்டர் இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது எல்லாம் இந்த சர்டிஃபிகேட்ட காட்டுறேன் இல்லனா ஊர்ல இருக்கறவங்க எல்லாம் இவனை அடிச்சே கொன்னுடுவாங்க போயிட்டு சாமி ஆளு வர கடவுளே இன்னைக்காவது என் பையன் யார்கிட்டயே அடிவாங்காம வீட்டுக்கு வரணும்

எங்க போல பீச்சுக்கா சினிமாவுக்கா என்ன சொல்லிட்டு போவான் பீச்சுக்கே போலாங்க என்ன பஸ் ஒருத்துக்குள்ள உசு முச்சு பட்ட பகல்ல நடு ரோட்ல ஒரு பொம்பளை துணியா புடிச்சு அவுக்கிறனா, நீ பெரிய தாதாவா கூடு கட்டி அடிச்சனா அங்கங்க பேட் வைக்கிற மாதிரி ஆயிடும் என்ன கூப்பிடையா நீ என்ன லஞ்சா என்ன உனக்கு இங்கேயே சமாளித்து கொடுப்பாரு சமாதி கட்டுறதுக்கு முன்னால இந்த சர்டிபிகேட்டை படிங்க என்னது லேடி பாடி போபியா வியாதியா அப்படின்னா ஆமா பொம்பளைங்க சேலை ஒதுங்கி இருந்தா அதை இவனால தாங்கிக்கவே முடியாது உடனே பதவி போய் அவங்க மானத்தை காப்பாத்துறதுக்காக உசு உசுன்னு சைக பண்ணுவா இத பல பேர் தவறா புரிஞ்சுக்கிட்டு இவனை உத உதன்னு உதைச்சிருக்கிறாங்க அப்படியா அது சரி என்ன பார்த்ததுக்கு உசு உசுங்கிறான் ஐயா இது அந்த உசு உசு இல்லம்மா உங்கள் சட்டையோட வேல் பட்டல் கைட் இருக்குது ஆமா இப்ப எதுக்கே உசு உசுங்கறான் ஐயா இது அந்த உசு உசு இல்லம்மா நீங்க அடிச்ச அடியில தொப்புல்ல இருந்து தொண்டை வழியா கிளம்பி வந்த உசு உசு சரி சரி குறி போங்க வாடா வாடா இது உசு உசுன்னா மூடாது நம்ம தான் மறைக்கலாம்

பெண்களை தெய்வமாக நினைக்கும் ஒரு மா மனிதர் யார் என்றால் இங்கே அமர்ந்திருக்கும் திரு கிருஷ்ணா அவர்கள் தான் அவர்களை பாராட்டுவதில் நமது பெரும் மகிழ்ச்சி அடைகிறது அவர்களை பேச அழைக்கிறேன் எனக்கு முன்பு பேசிய சகோதரி ஆண்கள் சொல்லிவிடுவதை பற்றி சொல்லிவிட்டு போனார் ஐ சாரி சொல்லிவிட்டு போனார்கள் சைட் சாட்டிலைட் டிவியில் வரும் விளம்பரம் வரைக்கும் பெண்களை கேவலப்படுத்துகிறார்கள் அவர்கள் வேட்டை கற்ற வேண்டும் அடிங்க அம்மா இந்த சட்ரி கேட்டை கொஞ்சம் பாருங்க வாட் இவருக்கு லேடி பாடி ஃபோபியா வியாதியா ஐ அம் வெரி சாரிங்க சாரிய விடுங்க முதல்ல சாரியால போத்திக்கங்க ஜாக்கெட் போட்டா என் பையன் பிராண்டின் போ பா பா இவங்க பாராட்டி விடுவானா